அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 3 பூண்டு ஒரு ஊசி இருந்தால் போதும், நீங்கள் ஆசைப்படும் நபரை எளிதாக வசியம் செய்துவிடலாம்.
பூண்டு மூலமாக எப்படி வசியம் செய்யுது, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தியம். பூண்டுக்கு இருக்கிற சக்தியை பற்றி உங்களுக்கே தெரியும். ஆகையால் பூண்டு மூலமாக ஒருத்தரை வசியம் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு உங்கள் மேல் அதீத மோகம், ஆசை ஏற்பட்டு உங்ககிட்ட வரத்துக்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. ஆகையால் பூண்டு மூலமாக செய்யப்படும் வசிய முறைகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஊசி ஒரு 2 இன்ச்சு நீளத்துக்கு ஊசி இருந்தால் போதும். குண்டூசி அந்த அளவுக்கு நீளமாக இருக்காது. ஆணி பயன்படுத்தாதீங்க. ஊசி, தையல் ஊசி 1 2 இன்ச்சு நீளத்துக்கு வாங்கிக்கோங்க. 3 பூண்டு வேணும். அந்த பூண்டை தோல் உரிச்சிருங்க. 3 பல் பூண்டு தோல் உரித்ததாக இருக்கணும். தோல் உரிச்சிருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்திலே பண்ணி முடிச்சிருங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போதே பண்ணி முடிச்சிருங்க. எந்த மந்திர ஜபமும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எந்திரம் வரைய வேண்டிய அவசியமே கிடையாது. 3 பல் தோல் உரித்த பூண்டு, ஒரு 2 இன்ச்சுக்கு நீளமான ஊசி, ஒரு மார்க்கர் பென், எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பல் பூண்டை எடுங்க, அதில் உங்கள் பேர் போடுங்க. இன்னொரு பல் பூண்டு எடுங்க, 786 அப்படின்னு எழுதுங்க. மூன்றாவது பல் பூண்டு எடுத்துகிட்டு அதில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதுங்க. இதில் அம்மா பேர்லாம் போடக்கூடாது, இதற்கு சக்தி அதிகம். ஆகையால் நீங்கள் உங்களுடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் 786. 3 பல் பூண்டுலேயும் இந்த மாதிரி எழுதிட்டு முதல்ல நீங்கள் சொருக வேண்டியது உங்கள் பேர் போட்ட பூண்டை அந்த ஊசிக்குள்ளே சொருகுங்க. இரண்டாவதாக 786 அப்படின்னு எழுதியிருக்கிற பூண்டை சொருகுங்க. மூன்றாவதாக நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் எழுதியிருக்கிற பூண்டை அதில் சொருகுங்க. மூன்றுமே ஊசியோட நடுபாகத்தில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பொறுமையாக பண்ணுங்கள், கையில் குத்திராமல். இது ரகசியமாக செய்யக்கூடிய முறை, யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. காலை வேளையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் சுத்தமாக இருக்கும் நேரத்தில் நீங்கள் இதை பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் புதைச்சிருங்க. வீட்டை விட்டு வெளியே போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முடிகிறவங்க வெளியே போய் எங்கேயாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து ஒரு இன்ச்சு அளவுக்கு பள்ளம் தோண்டி, நீல வாக்கில் பள்ளம் தோண்டி அதுக்குள்ளார வச்சு இதை மண் போட்டு மூடிடுங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் பேர்கள்லாம் எழுதி 786 எழுதி எப்படி இதில் இருக்கோ அதே மாதிரி ஊசியில் சொருகி புதைக்கணும்.
3லேருந்து 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது 100% உறுதி. எங்கே இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமை, லவ்வர்ஸ் ஒற்றுமை, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.